கொஞ்ச நாளாவே சபரி கூட பிரச்சனையா போயிட்டு இருக்குடா. எனக்கு ஒரே டிப்ரெஷனா இருக்கு. அன்னைக்கு அப்படிதான் அசால்ட்டா டிவோர்ஸ்னு சொல்றான்.
சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத. சேர்ந்து கஷ்டப்படுறத விட பிரிஞ்சு நிம்மதியாக இருந்துடலாம். ஐ மீன் டிவோர்ஸ். உனக்கு அவன்லாம் பொருத்தமான ஆளே கிடையாது ரோஷினி. நீ நல்லா வாழ வேண்டிய பொண்ணு.
எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு ஷாம்.
ரோஷினி, நான் உன்னை ஒன் சைடாக லவ் பண்ணேன் தான். நீ கிடைக்கலன்றதுக்காகலாம் நான் இப்படி பேசல. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் பேசுகிறேன். உனக்கு எப்போ ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஆ ரோஷினி, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் அப்படியே கிளம்புறேன்.
டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டியா? எரர்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்க மாதிரி இருக்கு. பார்த்து சரி பண்ணிக்கோ சரியா? ரோஷினி, என்ன வச்சிட்டு இருக்க?
இல்லை நவீன், ஒன்றும் இல்லை.
ரோஷினி, நான் மேனேஜருக்கு முன்னாடி நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு சொல்லு. ரோஷினி, ஃபேமிலிலாம் பிரச்சனை இருக்க தான் செய்யும் ரோஷினி, அதுக்கும் டைவர்ஸா? ஷான்லாம் ஒரு ஆள் அவன் சொன்னான்னு கேட்டுட்டு இருக்க.
இல்லை நவீன், எனக்கு என்னமோ டிவோர்ஸ் தான் பெட்டரா இருக்குமோன்னு தோணுது.
சரி, சபரி பற்றி நல்லா தெரியும், நான் வந்து அவன்கிட்ட பேசுகிறேன்.
சொல்றா, என்ன விஷயம்?
சபரி, ரோஷினிக்கு உன்ட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அதான் அந்த டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து உன்கிட்ட சைன் ஆகிட்டு சொன்னான்.
என்னடா சொல்ற? என்னடா இது? உனக்கே நல்லா தெரியும்ல நான் அவளை எவ்வளவு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு. கொஞ்ச நாளா ஆபீஸ்ல ப்ரெஷர் தாங்க முடியலடா, அதனால அவள்கிட்ட கத்திருப்பேன். அதுக்குன்னு இப்படியா?
நீ கூட அவளை டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொன்னியாமே.
டேய், அதெல்லாம் ஏதோ ஒரு கோவத்துல சொன்னதுடா, அதுக்குன்னு டிவோர்ஸ் பண்றாங்களா?
சபரி, டைம் வேஸ்ட் பண்ணாத, சைன் போடு, நான் கிளம்புறேன்.
நான் அவளை பேசிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான்டா தெரியும். எனக்கு இந்த வேலையே வேணாம்னு சொல்லி நேத்து தான் அந்த ஆபீஸ்ல பேப்பர் போட்டேன். இதெல்லாம் நான் பண்றதே அவளுக்காக தான்டா. அவ எங்க இருக்கான்னு சொல்றா, நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
பின்னாடி திரும்பி பாரு, பேசலாம்.
ரோஷினி, ரோஷினி சாரி ரோஷினி, யார் மேல இருக்க கோவத்தை உன் மேல வந்து கட்டி உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கப்புறம் எப்பவுமே உன்கிட்ட கோவப்பட மாட்டேன், உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன் ரோஷினி.
சாரிங்க, நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். இனிமே நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அது சும்மா ஃபேக் காப்பி தான்.
ரோஷினி, ஷான் பேச்சை கேட்டு டைவர்ஸ் பண்ணியிருந்தா என்ன ஆகுன்னு யோசிச்சுப்பாரு. ஃபேமிலினா ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். தேர்ட் பர்சன்ஸு சொந்தக்காரங்களை உள்ளே விடாமல் இருந்தாலே தானாவே எல்லாம் சரியாக போயிடும். வாழ்க்கை ரொம்ப அழகானது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக உடஞ்சி போயிடாதீங்க. சேர்ந்து ஹாப்பியாக வாழ ட்ரை பண்ணுங்க.
தேங்க்ஸ்டா.